ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கரெக்டாக பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம வின்னர் லிஸ்ட்ல யார் யார் வர போறான்னு பார்க்கலாமா? நிறைய பேர் ஹாய் சொல்லியிருந்தீங்க, சூப்பர்னு சொல்லியிருந்தீங்க, கதையை பத்தி கத்துக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks நீங்க பண்ணதுக்கு. சரி வாங்க, இன்னைக்கான வின்னர்ஸ் யார் யாருன்னு பார்க்கலாம். Kaleeswari, Kokila, Shanthi, Anitha Marimaran, Karuppusamy, Magishalini, Madurai, Jasmine, Rajashree, Saraswathi and Rihan. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் வின்னர் லிஸ்ட்ல வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. அந்த 10 பேருக்கு நீங்களும் இருக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க போலாம். அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். எப்படியாவது ஜோதியை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும். பெரிய மாமா பாவம் 15 லட்சம் கொடுத்து கூட்டிட்டு வர சொல்றாரு. அதனால என்ன நடக்குமோ? ஆனா ஏதோ ஒன்று நடக்குது, அது மட்டும் புரியுது. நம்ம போய் அவர்கிட்ட சொல்லுவோம். ஆனா அவர் தான் இந்த விஷயத்தை பத்தி பேசாத, ஜோதியை பத்தி இழுக்காதன்னு சொல்லியிருக்காரே. இப்போ ஏதாவது சொன்னார்னா அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா? நம்ம போய் அவரை பார்ப்போம்.
பாண்டியண்ணே, இந்த வண்டி வேலையை முடிச்சுட்டு இன்னொரு வண்டி நிக்குது, அதை பார்த்து வைங்கண்ணே. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். சரி தம்பி, போ போ, ஓனர் வரத்துக்குள்ள வந்துடுடா. சரிண்ணே, வந்துடுறேண்ணே.
என்னங்க?
தமிழு, நீயா? ஏ தமிழு, என்ன இம்புட்டு தூரம், எதுக்கு இங்க வந்த?
இல்லைங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
பேசணும்னா ஃபோன் பண்ண வேண்டியதானே, எதுக்கு கடைக்கு இம்புட்டு தூரம் அலையிற வெயில்ல?
இல்லைங்க, ரொம்ப முக்கியமான விஷயங்க, அதாங்க.
எதுவா இருந்தா என்ன, எதுக்கு தனியா வர? சரி சொல்லு, அப்படி என்ன விஷயம்? முதல்ல நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், ஜோதி பத்தின விஷயம் தாங்க.
ஐயோ ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு இதே வேலையா போச்சு. அவளை பத்தி தான் பேசாதன்னு சொன்னேல. சரி, அவ வீட்டுக்கு வந்துட்டாளா? என்னாச்சு?
இல்லைங்க, ஜோதி இன்னும் வீட்டுக்கு வரலங்க.
என்ன சொல்ற தமிழ், ஜோதி இன்னும் வீட்டுக்கு வரலையா? அப்புறம் என்னாச்சு? அத்தை எதுவும் சொன்னாங்களா? ஆ சொல்லு.
ஆமாங்க, அவங்க அத்தை சொன்ன மாதிரி அவளை யாரோ கடத்திட்டாங்கங்க.
தமிழ், என்ன சொல்ற? ஜோதியை கடத்திட்டாங்களா?
ஆமாங்க, யாரோ கடத்தி வச்சிருக்கிறதா உங்க அத்தை சொன்னாங்கங்க பெரிய மாமா பாட்ட.
அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு? போலீஸ் ஸ்டேஷன் போலான்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு?
ஆமாங்க, பெரிய மாமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் தான் சொன்னாரு. ஆனா உங்க அத்தை இருந்துகிட்டு அதெல்லாம் வேணாம், என் பொண்ணு உயிரோட வேணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
அது சரி, கடத்தினவன் யாரா? எதுக்காக கடத்தினானா? என்னாச்சான்?
அவனுக்கு உடனே 5 லட்ச ரூபாய் பணம் வேணுமா, அப்பதான் ஜோதியை விடுவானா அப்படின்னு உங்க அத்தைகிட்ட மிரட்டியிருக்கான்.
என்ன சொல்ற தமிழ், 15 லட்சமா?
ஆமாங்க, பாவம் உங்க அத்தை ஒரே அழுக.
சரி, அதுக்கு அப்பா என்ன சொன்னாரு?
மாமா வேற வழி இல்லாம 5 லட்சம் தரேன்னு ஒத்துக்கிட்டாரு. அதை தான் உங்க அத்தை அதை வாங்கிட்டு ஜோதியை மீட்க போறதா சொல்றாங்கங்க.
எப்படியோ ஜோதி வந்தா சரி, அதான் அப்பா பணம் தரேன்னு சொல்லிட்டார்ல. சரி, இதுக்காகவா நீங்க வந்த? இதை நீ போன்லயே சொல்லியிருக்க வேண்டியதானே?
இல்லைங்க, அது இல்லைங்க, இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன விஷயம் தமிழ், சொல்லு.
ஏங்க, ஜோதியை கடத்தினவன் ஜோதியை கட்டி போட்டு போட்டோ அமிச்சாங்கங்க. அதை நான் உங்க அத்தை போன்ல பார்த்தேன்.
ஐயோ அப்படியா? சரி விடு, அதான் பணத்தை கொடுத்துட்டு மீட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஜோதிக்கு ஒன்றும் ஆகாது.
இல்லைங்க, நான் அந்த போட்டோவை பார்த்தேங்க. அந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்திருக்கேன் ஊருக்குள்ள, அது நம்ம ஊருக்குள்ள தான். அதனால
அதனால என்ன சொல்ற?
இல்லைங்க, பணத்தை வாங்கிட்டு ஜோதி ஏதாவது பண்ணிட்டானா, அதனால நம்மளே அந்த இடத்த கண்டுபிடிச்சு போய் ஜோதியை மீட்டுட்டு வந்துடலாம்ல. அவனுக்கு எதுக்கு நம்ம 5 லட்ச ரூபா கொடுக்கணும்?
தமிழ், உனக்கு என்ன பைத்தியமா? அவனே ஏதோ ரவுடி மாதிரி இருக்கான். அவன் கடத்தி வச்சுட்டு பேசிட்டு இருக்கான். நீ என்ன கண்டுபிடிச்சு போலாங்கிற? யாரு என்னன்னே தெரியாத இடத்துக்கு நம்ம எப்படி போக முடியும்? முதல்ல அந்த இடம் எங்க இருக்குன்னே நமக்கு தெரியாதே.
இல்லைங்க, அது நம்ம ஊருக்குள்ள நான் எங்கேயோ பார்த்திருக்கேன். நம்ம தேடி பிடிச்சா கண்டுபிடிச்சிடலாங்க. நம்ம போய் ஜோதியை மீட்டுடலாங்க. வாங்கங்க போலாம்.
தமிழ், பைத்தியம் மாதிரி உளராத. எங்க அப்பாவே எவ்வளவு பெரிய ஆளு, அவரே பணத்தை கொடுத்துட்டு மீட்டுட்டு வரலாம்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாரு. நீ எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையெல்லாம் பாக்குற? அது இல்லாம ஜோதி விஷயத்துல நம்ம தலையிட்டோம்னா அப்பாவுக்கு பிடிக்காது, அவங்க மீட்டுட்டு வந்துருவாங்க. நீ விடு.
ஏங்க இப்படி பேசுறீங்க? ஒருவேளை பணத்தை வாங்கிட்டு அவன் ஜோதி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்ணுவீங்க?
தமிழ், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் நடக்காது. நம்ம இப்போதைக்கு எங்கேயும் அலைய வேணாம், சரியா? ஏதாவது பிரச்சனைனா நம்ம போய் காப்பாத்திக்கலாம். இப்போ நீ ஒழுங்கா வீட்டுக்கு போ, இல்லாட்டி நானும் வரேன்.
ஏங்க ஏங்க நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்கங்க.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன். கையப்படி வா, வண்டியில ஏறு, நானே உன்னை விட்டுட்டு வரேன். வா வீட்டுக்கு போலாம். ம்.
ஐயோ, நான் சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டீங்க.
இங்க பாரு தமிழ், அங்க நம்ம போய் உன் உயிருக்கு ஏதாவது ரிஸ்க் ஆச்சு என்னால முடியாது, சரியா? ஒழுங்கா நீ வீட்டுக்கு போய் பத்திரமா இரு. ஜோதி வந்துருவா, அப்பா பாத்துக்குவாரு.
அது இல்லைங்க.
சொன்னா கேளு தமிழ், ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோ. எனக்கு வேலை வேற நிறைய இருக்கு, ஓனர் வேற இல்ல. நீ கிளம்பு, இல்ல நான் வரட்டுமா?
இல்ல இல்ல, நானே போய்க்கிறேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரிங்க. ஐயோ, இவர்கிட்ட வந்தா ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா இவர் என்னமோ இப்படி சொல்றாரே. இல்ல இல்ல, நம்மளே தேடி கண்டுபிடிப்போம், வேற வழியே இல்ல.
தமிழே, ஒழுங்கா வீட்டுக்கு போ, ஃபோன் பண்ணுவேன் சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க.
இவளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. அந்த ஜோதி எவ்வளவு பண்ணாலும் இவ பாரு ஜோதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கா. என்னமோ ஜோதி நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தா சரி. ஐயோ, இன்னும் 2 வண்டி இருக்கு, பார்க்கணும் வேற. சரி பார்ப்போம். ஓனர் வரத்துக்குள்ள வண்டி வேலையை முடிச்சு வைக்கணும். ரீட்டா, என்னோட சோப்பு பேஸ்ட்லாம் எடுத்து வச்சிட்டியா? எடுத்து வச்சுட்டேங்க. சரி சரி, என் ட்ரெஸ்லாம் கரெக்டாக அயன் பண்ணி வச்சில்ல? அப்புறம் அங்கே போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், அதான் கேட்குறேன். எல்லாமே எடுத்து வச்சுட்டு சுரேஷ், நீங்கள் சொன்ன எல்லாமே. சரி ரீட்டா, இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? சுரேஷ், நான் ஒன்றும் ஒத்தா இல்லை. இப்போ உங்கள் பிள்ளையும் என் வயிற்றுல இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இல்லாதது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு யோசிச்சே பார்க்க மாட்டீங்க சுரேஷ். ரீட்டா, நான் என்ன எனக்காக போகிறேன்? உனக்காகவும் நம்ம பிள்ளைக்காகவும் நம்ம குடும்பத்துக்காக தானே போகிறேன். போயிட்டு வரும்போது என் பிள்ளை ராஜா மாதிரி இருக்கணுமா இல்லையா? அதனால தானே சம்பாதிக்க போகிறேன். நீ எதுக்கு இப்போ கவலைப்படுற? நான் போயிட்டு 2 வருஷத்தில் கண்டிப்பாக வந்துடுவேன், சரியா? இல்லை சுரேஷ், அங்கே எப்படி வேலை இருக்குமோ எப்படி இருக்குமோ எதுவுமே தெரியாமல் நீங்கள் போய் அங்கே ஏன் கஷ்டப்படணும்? அதுக்கு இங்கேயே இருக்கலாம்ல. இங்கே பாரு ரீட்டா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, சரியா? நான் இன்னைக்கு தான் போக போகிறேன், நீ தான் கவலைப்படாத, நான் வந்துடுவேன். அங்கே எனக்கு நல்ல வேலை தான், ஆஃபீஸில் தான் வேலைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சீக்கிரம் சம்பாரிச்சிட்டு நம்ம இந்த ஊரில் பங்களா கட்டி வாழ போகிறோம். அதுதான் நீ பார்க்க போகிற பாரேன்.
டேய் மவனே, கிளம்பிட்டியா இல்லையா? பிளைட்டுக்கு லேட் ஆச்சுன்னு சொன்ன.
ஐயய்யா, இவ என்ன ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கா? டே, ஏன்டி இப்போ ஒப்பாரி வைக்கிற? அவன் ஊருக்கு போகிற நேரத்தில் என்ன உன் கண்ணீர் வடிச்சீன்னா அவன் இங்கே இருந்துருவான்னு நினச்சியா? உனக்கு ஏதாவது இருக்கா இல்லையா சொல்லு.
அத்தை, எனக்கு இவர் போறத நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குத்த. நீங்களாவது சொல்லுங்க அத்தை, இங்கேயே இருக்க சொல்லி. அவர் இங்கேயே இருக்கட்டும் அத்தை, எங்கேயும் போவேனா அத்தை. உங்க பேர பிள்ளைக்குனாவது இருக்க சொல்லுங்களேன் அத்தை.
ஐயய்யா, இவன் என்னடா பாடின பார்த்தே பார்த்துக்கிட்டு இருக்கா? என்னமோ ஊர்ல இல்லாத புருஷன் மாதிரி. ஏன் ஊர்ல எத்தனை புருஷங்க பொண்டாட்டி இப்படி வயிற்றுல நிரப்பிட்டு போயிருக்காங்க வெளிநாட்டுக்கு. இவன் என்னமோ அதிசயமா பேசுறா, அதிசயமா. செத்த நேரம் கம்முனு இருடி. டேய், நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா இல்லையா?
எல்லாம் தயாரா இருக்குமா, கிளம்ப வேண்டியதான்.
அப்புறம் என்ன, புறப்படு.
அப்பா எங்கம்மா?
இங்கதான் இருந்தாரு. யோ, இங்க வாயா சத்த.
சுரேஷ், புறப்பட்டியாடா? ஏன்டா எங்களெல்லாம் விட்டுட்டு போற? இங்கே இருந்துடுடா மவனே.
யோ, அந்த நெட்ட கொக்கி மாதிரி நீயும் பேசாத. நல்ல மாமனாரு மருமக மூஞ்ச பாரு. நல்லா நாளைக்கு சம்பாரிச்சிட்டு வந்தோன்னே சொகுச்சா உட்காருவீங்கள வீட்டுல, சொந்த வீட்டுல, அப்ப தெரியும். நீ கிளம்புடா, இதுங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
சரி ரீட்டா, உடம்பு பார்த்துக்க. நான் அப்பப்போ ஃபோன் பண்றேன் சரியா? ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணிக்க சரியா? சரிங்க சுரேஷ், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ போதும் போதும். இப்போ என்ன இல்லாத சீமைக்கா போறான்? அழுவுறது நிறுத்து, 2 வருஷத்துல வந்துருவான். ஏ மாமனே, நீ போன உடனே அம்மாக்கு இந்த டச்சு பொண்ணு வாங்கி அனுப்புடா. உன்னை பார்க்காம இருக்க முடியாதுடா அம்மாக்கு. நான் வீடியோ கால்லனாவது பார்த்துக்குவேன்ல, முகம்லாம் பார்க்கலாம்ல, வாங்கி அனுப்புடா மாமனே.
சரி சரிம்மா, நான் ஊருக்கு போகணும்னு அனுப்புறேன். ரீட்டாவை பார்த்துக்கங்க சரியா?
ஆ ஆ, அவ தான் எங்களை பார்த்துக்கணும், நீ சொல்றியா? பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம், போயிட்டு வா.
டேய் மவனே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா. அப்பப்போ ஃபோன் பண்ணிடா உன் பொண்டாட்டிக்கு.
அதெல்லாம் அவனுக்கு தெரியும், நீ வழிய விடு. நந்தி மாதிரி நிற்காத. நீ போயிட்டு வா ராசா, போயிட்டு லட்சாதிபதியா வா.
சரிம்மா, சரிப்பா, நான் வரேன். ரீட்டா வரேன்.
அடியாத்தி, பெரிய இவ அந்த காலத்து ஹீரோயினி. புருஷன் போனோன்னே மெத்தையில படுத்துட்டு அழுகுறானாம். ஆளை பராளு, போய் சமைக்கிற வழியை பாருடி.
ஏன்டி பொண்ணு வந்து அப்படி பேசுற? பாவம் அந்த பிள்ளை புருஷனை விட்டு இருக்கிறதுல தவிக்குது. நீ ஏன் அப்படி இருக்க?
நீ உடனே சப்பா கட்டு கட்டாத, போ உன் வேலையை பாரு. தூங்க தானே போற, போ. எப்படியோ என் மாமன் வெளிநாடு போயிட்டான். இனிமே இந்த மொட்டைச்சிக்கு வாழ்வுதான்.
இந்த மொட்டைச்சிக்கு எங்க அருமை தெரியும்? புருஷனோட அருமை. புருஷனை நல்லா ஏமாத்தி கைக்குள்ள வச்சிருக்கு. இதுக்கு எங்க தெரியும்? இருக்கு இருக்கு, உனக்கு இனிமேதான் இருக்கு சுரேஷ்.
என்ன இந்த வெயில் அடிக்குது? கரும இளவு மழை பெய்யுற காலத்துல வெயில் அடிக்கிறத பாரு. ஐயோ ஐயோ, வாழை மரம்லாம் எப்படி காஞ்சு போய் கிடக்குது பாரு. என்ன ஆக போதோ இந்த உலகம் போ. காத்தடிச்சு முடிச்சோன்னா மழை வரும்னு சொல்லுவாங்க, இங்க வெயில் கொளுத்துது. சித்திரை வெயிலையே தோக்கடிச்சிரும் போல இந்த வெயில். சை.
யார் அது? தமிழ்ச்செல்வி மாதிரி இருக்கு. தமிழே, தமிழே, அடியே தமிழ்ச்செல்வி. ஆ அக்கா சொல்லுங்கக்கா. என்னடி பெரிய வீட்டு மருமகள் ஆகணும்னு எங்களுக்கெல்லாம் தெரியலையா, இல்ல காது எதுவும் கேட்கலையா? இல்ல வனசாக்கா, நான் ஏதோ ஒரு யோசனையில போயிட்டு இருக்கேன். சொல்லுங்கக்கா. அப்படி என்ன யோசனை? வீடு கட்டுற யோசனையா, பங்களா கட்டுற யோசனையா? அட போங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், நாங்க நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? புது பொண்ணு, பெரிய வீட்டு மருமக, ஆளே பார்க்க முடியல. ஆமா, வெயில் இருந்து இந்த சைடு அலையிற, எங்கடி போற? புருஷனை பார்த்துட்டு வரியா? ஆ ஆமாக்கா, மதியம் சாப்பாட்டுக்கு அவர் வரல, அதான் பார்த்துட்டு வந்தேன். சரி சரி, நல்லா இருக்கேல, உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களே? ஆ அதெல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்கக்கா. சரி சரி, எங்களெல்லாம் மறந்துடாத ஊருக்குள்ள இருக்கவங்களாம், சரியா? இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவ இங்கிட்டே சுத்திக்கிட்டு இருப்ப, இப்ப கண்ணிலே படமாட்ற. நல்லா இருந்தா சரிதான். பேசாம வனசாக்காட்ட கேட்டு பாப்போமா? அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்னடி தமிழ்? நம்ம ஊருக்குள்ள யாராவது புதுசா ஏதோ சுத்திட்டு இருந்தாங்களாக்கா, சந்தேகப்படுற மாதிரி? என்னடி கேக்குற? யாரு, என்ன விஷயம்? இல்லக்கா, சும்மா ஊருக்குள்ளலாம் புது புது ஆளுங்கெல்லாம் வந்ததா கேள்விப்பட்டேன். ஏதாவது பார்த்தீங்களா? ஏதாவது கேட்டீங்களா? இல்லடி தமிழ், அப்படிலாம் ஒன்றும் கேள்விப்படலையே. சரி சரி, இங்க மில்லு எதுவும் இருக்காக்கா? மாவரைக்கிற மில்லா? அதான் உன் மாமனார் வீட்டு மில்லே இருக்கே, அப்புறம் எதுக்குடி கேக்குற? இல்லக்கா, வேலை செய்யாம கிடக்கிறது மில்லு இருக்கா என்ன? தெரலடி தமிழ். ஆமா, இந்த கேள்வியில எதுக்குடி கேட்டுட்டு இருக்க? சும்மாதான்க்கா, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் அப்ப வாரேன். சரி சரி, உங்க ஆத்தா சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லுவேன்னு காத்துக்கிட்டு கிடக்கு. சீக்கிரம் நல்ல விஷயத்த சொல்லு, கல்யாணம் ஆகி இம்புட்டு நாள் ஆயிடுச்சுல. சொல்றேன்க்கா சொல்றேன்க்கா, இந்த அக்கா வேற. சரிக்கா, அப்ப நான் வாரேன். சரி சரி, பார்த்து போடி. சீக்கிரம் மடியில ஒண்ணு இடுப்புல ஒண்ணு இருக்கணும். சீக்கிரம் நல்லா செய்தியை சொல்லு.
என்ன பொன்வண்டு, உன் மாவன் வெளிநாடு போயிட்டானாமே? ஆமால, என் மாவன் வெளிநாடு பிளைட்ல பறந்து போயிட்டான். இனிமே எங்க வாழ்க்கை ஜம் ஜம்னு இருக்கும். சீக்கிரம் வந்து வீடு கட்ட போறான்ல என் மாவன்.
பரவாயில்ல பொண்ணுண்டக்கா, ஒத்த பிள்ளைய பெற்று வச்சாலும் கெட்டி கரத்தரமாக தான் இருக்கீங்க. வெளிநாடு அனுப்பிச்சிட்டீங்க, அப்புறம் நான் சொந்த வீடு, பங்களா, காரு. ம்.
அடியே ஒத்த ரோசா, உனக்கேண்டி இந்த பொறாம? என்னக்கா பொறாம கிராமங்கிற? நல்லா இருங்கன்னு தான் சொன்னேன். நல்லா சொன்ன சொன்ன. அடியே மருமோளே, நெட்ட குக்கி மருமோளே, எங்க சத்தவா?
இந்த கேங்கு கூடிருச்சா வீட்டில் வேற வேலையே இருக்காது போல. பொறணி பேசுறதுக்குனே ஒன்றாயிடுதுங்க. அது இந்த மொட்டச்சி கூட, இது சும்மாவே பீத்து பீத்துன்னு பீத்தும், இதில் இன்னும் பீத்த போகுது. சொல்லுங்க தே, எதுக்கு கூப்பிட்டீங்க?
என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருக்காங்க, போய் எல்லாருக்கும் டீ போட்டு வச்சு எடுத்துட்டு வா. போ போ.
ஆமாம் ஆமாம், பெரிய மைசூர் மகாராணி ஃப்ரெண்ட்ஸுங்க. ஆளை பாரு, எல்லாம் புரணி பேசுறதுக்கு ஒரு கூட்டம். அவ வீட்டில் நடக்கிறத இதுக்கு டீ கேட்குது. டீ எடுத்துட்டு வரேன் தே, எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்லடி பொன்வண்டு, மருமகனா இப்படி தானே இருக்கணும். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம ஒத்த சொல்லுக்கு போறாளே. ம்.
மாதவி அக்கா, பின்ன சும்மாவா? இப்படி தான் வச்சுக்கணும். அவளுக்கு நம்ம மேலே பயம் இருக்கணும்ல. பயம் விட்டு போச்சு நம்மளை அடக்கிடுவாளுக. அந்த பயத்தோடையே வச்சுக்கணும். அடி போடி, எல்லாம் வந்த புதுசில் அப்படி தான் நடிப்பாளுக. இந்தாங்கத்த டீ இந்தாங்க, காப்பி இந்தாங்கன்னு ஒரு புள்ளைய பெற்று எடுத்துட்டாளுக. அவளுக கொடி தான் ஒசர பறக்கும்ல. நம்ம என்னத்துக்கு புள்ளைய வளர்க்குறோம் புள்ளைய வளர்க்குறோம்னு நம்மளை வேலைக்காரியாக ஆக்கிடுவாளுகல. என்ன மாதவி அக்கா சொல்கிற? ஆமாம் ஆமாம், உண்மைதான், நெசந்தான். இந்த நானும் மருமவை எடுத்தேன். எடுத்து இந்த 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துல 4 மாதம் நல்லா தான் பார்த்துக்கிட்டா. இந்த போன மாதத்துலேருந்து என்ன ஆச்சோ தெரியல, ஒரே வாந்தி மயக்கமாக இருக்குன்னு படுத்தே கிடக்குறா. எல்லா வேலையும் என் மவன் என்கிட்ட தானே சொல்கிறான். ஆமாண்டி, இப்போ வாந்தி மயக்கம்னு படுப்பாளுக, அப்புறம் புள்ள பிறந்துருச்சுன்னு படுத்துருவாளுக, அப்புறம் புள்ளைய மேய்க்கிறதே கஷ்டமாக இருக்குது, நீங்களே எல்லா வேலையும் செய்கம்பாளுக, அப்புறம் பிள்ளைக்கு குண்டி கழுவி விடுங்க, அது இதுன்னு நம்மளை வேலைக்காரியாக ஆக்கிடுவாளுக. நம்ம மவுஸ்லாம் 2 மாதமோ 3 மாதம்தான். பொன்வண்டு, நீயும் அப்படிதான் ஆகணும், பார்த்து இருந்துக்க. என்ன மாதவிக்கா, என்ன என்ன லேஸில் நினச்சியா? நான்லாம் அப்படி விட மாட்டேன். இவன் நின்னா நிற்கணும், உக்காருனா உக்காரணுன்னு தான் நான் வச்சிருப்பேன். என்ன புள்ள பெத்தா அவ கொடி ஓசரை பறக்குமா? அப்போ மாமியாங்கிற கெத்து இருக்காதா என்ன? என்னெல்லாம் நீ பார்க்க தானே போற? அடியே, நானும் அப்படி தாண்டி சொல்லிட்டு தெரிஞ்சவ. சரியா, வந்த புதுசுல உனக்கு கிடைச்ச மாதிரி மருமக இந்த உலகத்துல இருக்கான்னு இந்த ஊர்ல கேள்வி கேட்டு வாயில கை வச்சாளுக. இப்ப என்ன உன் மருமக இப்படி பேச்சு பேசுறாங்கிறாளுக. எல்லா வீட்லயும் ஒரு வாசப்படித்தான். ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி தானே, எல்லா குடும்பத்துலையும் நடக்கிறது தான். என்னத்தை செய்யறது? நம்ம மாமியாருங்கிற பவுசெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். ஒரு பிள்ளைய பெற்று எடுத்துட்டாளுங்கன்னா எல்லாம் போச்சு. அப்புறம் நம்ம ஆயா தான். நீங்கள் 1000 சொல்லுங்கடி, நான் பாரு எப்படி நடந்துக்கிறேன்னு என் மருமகள்கிட்ட பார்க்க தானே போறீங்க. எல்லா நாளும் அவ எனக்கு அடங்கி தான் இருப்பா. சரி, உன் மாவன் வெளிநாடு போயிருக்கான்ல, வரும்போது செண்டு கிண்டு வாங்கிட்டு வர சொல்லுக்கா எங்களுக்கு சேர்த்து. செண்டு தானடி வாங்கி கொடுத்துட்டா போகுது, அதை ஏன்டி இப்படி கேட்குற? எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வருவோம். முதல்ல எனக்கு போன் அனுப்ப சொல்லியிருக்கேன். இந்த டச்சு போனாமே டச்சு, அதில் முகம்லாம் பார்க்கலாமே. இந்த நெட்டை கொக்கி வச்சுக்கிட்டு ஒரு நாள் கூட தரல, அதான் அனுப்ப சொல்லியிருக்கேன். வாங்கி அனுப்புறேன்னு இருக்கா. ஆமாண்டி பொண்ணுண்டு, என் மருமவும் அந்த போனை வச்சு என்னமோ தட்டிக்கிட்டே இருப்பா. என்னத்தை தான் பாப்பான்னு தெரியல. பார்த்து பார்த்து கெக்க பக்கா கெக்க பக்கான்னு சிரிப்பா. என் மவனும் சேர்ந்துக்கிட்டு தான் என்னத்தான் இருக்குன்னு ஒரு நாள் எடுத்து பார்க்கலான்னா முகமே தெரிய மாட்டுது, லைட்டே எரிய மாட்டுது, பட்டனு கிட்டன்னு ஒன்றுமே இல்லை. எப்படி தான் அமுக்குவாங்களோ? எக்கோ, அதுக்கு பட்டன்லாம் தேவையில்லை சரியா? நம்ம முகத்தை பார்த்தாவே அது திறந்துருமா கதவு. என்னடி சொல்ற பொன்வண்டு, முகத்தை பார்த்தாவே திறந்துருமா? ஆமாம் ஆமாம், அது திறக்கலாம் திறக்காது, ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும், அது விலகிரும். அது நமக்கு இஷ்டப்பட்ட மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு பேர் தான் பாஸ்வேர்டுன்னு சொல்லுவாங்க. என்னத்த கருமமோ, அப்போல்லாம் தந்தி கொடுப்போம், தபால் அடிப்போம். இப்போ பாரு, மூஞ்சிக்கு மூஞ்சி போனை வச்சு பார்க்குறோம். விட்டா அந்த செல்போனுக்குள்ளேயே காசு பணம்லாம் அனுப்பி விட்டுறலாம் போல். இல்லை சாப்பிட்றது கொள்றதெல்லாம் அனுப்புறது கண்டுபிடிச்சிருவாங்க. எதை நோக்கி போதோ உலகம். ஆமாம் ஆமாம், இந்த உலகமே எல்லாம் செல்போனுக்குள்ளே தானே இருக்குது. எங்கே பார்த்தாலும் பிறந்ததுலேருந்து வயசான வரைக்கும் ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு அட்டுழியம் பண்ணுதுங்க. சரி சரி, என் மருமக வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னா என்ன பண்ணான்னு தெரியல. நான் போய் பார்க்குறேக்கா, வாரேக்கா. ஏன் இருடி, டீ குடிச்சிட்டு போடி.
வேணாம் வேணாம், உன் மருமக எம்பிட்டு நேரம் டீ போடுறாளோ, எனக்கு வேணாம், நான் வீட்டில் போய் குடிச்சுக்கிறேன். வாரேன்க்கா. நீ இருக்கா, டீயை குடிச்சிட்டு போ. வேணாண்டி வேணாண்டி, நீயே குடி. செத்த வெயிலுக்கு படுத்தாதான் சரியா இருக்கும். நான் போய் படுக்கிறேன். அப்புறம் என் பேர பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துச்சுங்கன்னா செத்த நேரம் கூட படுக்க விடாதுங்க. நான் வரட்டுமா?
அத்தை, டீல சக்கரை போடட்டா போட வேணாமா?
ஐயோ, இப்போ என்ன பண்றது? அவரும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பேசாம வீட்டுக்கே போயிடலாமா? யார்கிட்ட போய் கேட்கறது? ச்சே, எப்படியாவது ஜோதியை மீட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சோம், அது முடியாது போலயே. சரி, அவங்களே பணம் கொடுத்து மீட்டுட்டு வரட்டும், நம்ம என்ன பண்றது இனிமே? தமிழ்ச்செல்வி அக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்டி. என்னடி இந்த பக்கம்? கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதான் பாக்குறேன். அழகா இருக்கடி. நல்லா பாத்துக்கிறாங்களா? உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா, நல்லா இருக்கேன் நானும். உங்க அம்மா தான் உன் நினைப்பாவே இருக்கு. ஆத்தா நல்லா இருக்கா? அப்பா அப்பத்தாலாம் நல்லா இருக்காங்களா? என் தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்காங்களாக்கா? எல்லாத்துக்கும் என்ன குறை, நல்லா தான் இருக்காங்க. உங்க ஆத்தாவை போய் ஒரு எட்டு பார்க்க வேண்டியதானடி. எனக்கும் பார்க்கணும் தான் ஆசை. என்ன பண்றது, எங்க அப்பா தான் என் மேல கோவமா இருக்காரே, அதுக்கு தான் பயந்துட்டு போகாம இருக்கேன். அவங்க நல்லா இருக்காங்கல்ல, அது போதும். நல்லா இருக்காங்கடி. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க அப்பாவோட நிலம் அத குத்தகைக்கு விட்டுருந்தார்ல, அடமானம் வச்சிருந்தார்ல, அது உங்க அப்பாக்கே திரும்ப கிடைச்சிருச்சுடி. ஏக்கா, என்னக்கா சொல்றீங்க? நெசமாதான் நீங்க சொல்றதா? ஆமாண்டி, நேத்தே அந்த இடத்துக்காரர் வந்து பத்திரத்தை கொடுத்துட்டாரு உங்க ஐயன் கையில. இனிமே அவங்க தான் விவசாயம் பார்க்க போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கொடுத்தா போதுன்ட்டாங்க அசல, தெரியுமா? ஏக்கா ரொம்ப சந்தோஷக்கா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பாக்கு விவசாயம் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப வருஷமா அந்த இடத்துல பண்ணணும்னு ஆசை அவருக்கு. எப்படியோ அவர்கிட்ட வந்துருச்சு. கேட்கவே சந்தோஷமா இருக்குக்கா. ஆமா ஆமா, காலையில தான் பொங்க வச்சு ஆரம்பிச்சாங்க. நான் கூட பொங்க வைக்க போயிருந்தேன்டி. நானும் ஈஸ்வரின் தான் போயிருந்தோம். அப்படியாக்கா? நல்லபடியா பொங்கல் பொங்குச்சுல, நல்லபடியா நடந்துச்சுலக்கா? வச்சிட்டோண்டி, நல்லபடியா நடந்துச்சு. பொங்க வைக்கிறதுக்குள்ள நான் போயிட்டேன். ஒரு எடுபட்ட பயலால என்னை வந்து இடிச்சு புட்டான். இதே இடத்துல தான் கீழே உளுந்து புட்டேன். எங்க இருந்து வந்தானோ, எந்த ஊருக்காரனோ. என்ன இந்த அக்கா எந்த ஊருக்காரங்கிறாங்க? என்னக்கா சொல்றீங்க? யார் இடிச்சா? யார் இது? ஒரு நாசமுத்து நாய் தான். நானும் அவளும் போயிட்டு இருக்கப்ப மேல வந்து மோதி கீழே விழுந்துட்டான். பையில என்னென்னமோ சாப்பிடறதுக்கு வாங்கிட்டு போனான். அதை பார்க்கவே கன்றாவியா இருந்துச்சு. யாருக்கா அது? இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா? இந்த ஊர்க்காரனா? சை சை, இந்த ஊர்க்காரன்லாம் கிடையாது. எவனே தெரியல, புதுசா இருந்தா. புதுசாவா? யாருன்னு கேட்டீங்களா? கேட்டேன்டி. தக்க புக்க தக்க புக்கன்னு முழிக்கிறான். பதிலே சொல்ல முடியாம ஏதோ வேலைக்கு வந்தேங்கிறான், அங்க வந்தேங்கிறான். என்ன கர்மம் சொன்னானே புரியல. இந்த அக்கா சொல்றத பார்த்தா ஒருவேளை புதுசா வேணா வந்திருப்பானோ, ஒருவேளை ஜோதியா வேணா கடத்திருப்பானோ, சாப்பிடறதுக்குலாம் வாங்கிட்டு போயிருக்கான்னு சொல்றாங்களே. அக்கா, அவன் எங்கக்கா போனா? தெரியல தமிழ், எங்க போனா ஏதுன்னா எனக்கு தெரியல. அக்கா கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்கக்கா, ஏதாவது கேட்டிருப்பீங்கல்ல.
இல்ல, எதுவும் சொல்லல. ஏதோ அந்த குடோன் இருக்குல்ல, நம்ம நம்ம ஊர் எல்லையில ஒரு குடோன் இருக்கும்ல, அங்க ஏதோ வேலை விஷயமா வந்தேன்னு சொன்னான். அங்க ஏதோ வேலை நடக்கலையேனா இனிமே தான் வேலை ஆரம்பிக்க போறோம், அதுக்காக தான் வந்தான்னு சொன்னான். என்ன கருமோன்னு தெரியல. ஊர் எல்லை குடோனா? அங்க யாருமே போக மாட்டாங்களேக்கா. அதாண்டி நானும் சொன்னேன், அவன் ஏதோ வேலை இருக்குன்னா. சரி அதை வீடு, அவன் கிடக்குறான். அந்த எடுபட்ட பையனை பத்தி நமக்கு எதுக்கு பேச்சு. சரி, எது நல்ல செய்தி இருக்கா? நல்ல செய்தி தானே, சீக்கிரம் சொல்றேன் சொல்றேன். நான் இப்ப கிளம்பணும், கிளம்புறேன். இவன் என்ன திடுதிடுப்பு இந்த ஓட்டம் ஓடுறா? ஏ மெதுவா போடி, சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லு. சொல்றேன் சொல்றேன். கல்யாணம்னாவே கேட்கிற கேள்வி இதை தான் கேட்பீங்க போல எல்லாரும். சொல்றேன்க்கா. பின்ன கல்யாணத்துக்கு பிறகு என்ன குழந்தை தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோடு முழுசா பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கு கேள்விக்கான நேரம், கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கு கேள்வி என்னன்னா, பொன்வண்டு தன் மகன் கூல் சுரேஷிடம் வெளிநாட்டிலிருந்து என்ன வாங்கி வர சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், பொன்வண்டு சுரேஷிடம் வெளிநாட்டிலிருந்து என்ன வாங்கி அனுப்ப சொன்னாள்? எபிசோடு முழுசா பார்த்திருந்தா இதுக்கான பதில் தெரியும். சீக்கிரம் பதில் அனுப்புங்க. அப்படி பார்க்கல, ஓட்டி ஓட்டி பார்த்துருந்தீங்கன்னா திரும்ப போய் பார்த்துட்டு வந்து பதில சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம வின்னர் லிஸ்ட்ல இருக்கலாம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப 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 thanks. ஹார்ட்டின் அனுப்புறீங்க சில பேர், என்னால் ரிப்ளை பண்ண முடியல, சாரி. என்னோட நிறைய ஹார்ட்டின் உங்களுக்கு நான் அனுப்புறேன், வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம கிராமத்துக்கு அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? Bye, love you all.